இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, திருப்பாடுகளினுடைய புதன்கிழமை இன்றைக்கு நம்ம சிறப்பிக்கின்றோம். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாசகங்கள் அல்லது இந்த நாள் என்பது அமைதியின் புதன் அல்லது திருப்பாடுகளின் அமைதியின் புதன் என்று அழைக்கப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தென் தமிழகத்தில் ஒரு கிராமத்தில் குழந்தைகளை கடத்துகிறவன் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞரை போட்டு அடித்து கொண்டிருந்தார்கள். ஒரே நாளில் ஆறு குழந்தைகளை கடத்தியவர் அப்படி என்று அவருடைய கைகளை கட்டி அவரை அடித்து கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞன் குழந்தைகளை கடத்துவதற்கான காரணம் அற்ப பணம். அரியலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் முதியோர் பென்ஷன், ஓல்டேஜ் பென்ஷன் என்று சொல்வார்கள், அதை வைத்திருந்த ஒரு மூதாட்டியை தாக்கிவிட்டு குடிப்பதற்காக அந்த பாட்டியை தாக்கிவிட்டு அந்த முதியோர் பென்ஷன் என்று சொல்லப்படுகிற ஆயிரம் ரூபாயை திருடி சென்றதாக மற்றும் ஒரு செய்தியை வாசித்தேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் பணத்திற்காக எதையும் செய்ய துணிகிற மனிதர்களை இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத் தலைமை சங்கத்தாரிடம் இயேசுவுக்கு விலை பேசிவிட்டு வந்து முப்பது வெள்ளிக்காசுங்க. நான் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக சொல்லி கொண்டிருந்தேன், வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார், இம்மானுவேல் என்கிற இந்த வார்த்தைகள் எல்லாமே கடவுள் தன்மையில் விளங்கிய இறைவன் நமக்காக மனிதனாக அடிமை கோலம் பூண்டார் அப்படி என்று சிலுவை சாவை ஏற்றார் என்று சொல்லி கொண்டிருந்தேன். அந்த அடிமை என்கிற வார்த்தை என்பது நம்மை மீட்கும் பொருட்டாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதலில் தன்னையே அடிமையாக்கி கொண்டார் அப்படி என்று சொன்னேன். இயேசு நமக்காக நம் பாவத்திற்காக நம்மை மீட்டுக்கொள்ள அவர் அடிமை நிலையை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதற்கு முற்றிலும் முரணாக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த தலைமை சங்கத்தாரிடம் யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவுக்காக பேசிய விலை வந்து முப்பது வெள்ளிக்காசு அப்படின்னு சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, யூதர்கள் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த முப்பது வெள்ளிக்காசு என்பது அடிமைகளை வாங்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட அல்லது நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தொகை என்று கூட சொல்லலாம். நம்மை மீட்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக யூதாஸ் இஸ்காரியத்திற்கு கொடுக்கப்பட்டது முப்பது வெள்ளி காசுகள். தன்னுடைய எஜமானரை காட்டி கொடுப்பதற்காக ஒப்பந்தம் செய்துவிட்டு அந்த எஜமானரிடத்திலே வந்து உணவு உண்டவன் தான் இந்த யூதாஸ் இஸ்காரியத்து. இயேசுவின் வாழ்க்கையில இயேசு பலரை அன்பு செய்திருக்கிறார். அதை இரண்டு பேரை குறிப்பிட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று யூதாஸ் இஸ்காரியத்து. தன்னுடைய அந்த திரு தூதர்கள் குழுவிலேயே பண பொறுப்பை நிர்வகிக்கிற ஒரு பொறுப்பை யூதாஸ் இஸ்காரியத்துக்கு நமது ஆண்டவர் இயேசு கொடுத்திருந்தார். தனக்காக அவன் விலை பேசி வந்திருக்கிறான் என்று தெரிந்தும் அவனுடைய பாதங்களையும் கழுவினார், அவனோடு உணவு உண்டார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆனால் தன்னோடு நெருக்கமாக இருந்த தன்னுடைய எஜமானரை, தன்னுடைய குருவை இன்றைக்கு காட்டி கொடுக்க பணத்திற்காக விலை பேசுகிறான் யூதாஸ் இஸ்காரியத்து. இயேசு அன்பு செய்த பலருள் மிக முக்கியமானவர் மரியா. அன்புமிக்கவர்களே, தன்னிடம் இருந்த செல்வத்தை எல்லாம் விற்று லாமிச்சை என்னும் ஒரு நறுமண தைலத்தை இயேசுவினுடைய பாதங்களில் ஊற்றி அதை தன்னுடைய கூந்தலால் துடைக்கிற அளவுக்கு இயேசுவின் மீது அன்பு கொண்டிருந்தாள் மரியாள், ஒரு பெண் சீடத்தி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த இருவரில் ஒருவர் இயேசுவை விலை பேசுகிறார், மற்றொருவர் இயேசுவுக்காக தன்னிடம் இருந்ததை முழுவதும் பரிசாக கொடுக்கிறார். சமீபத்தில் நான் வந்து ஒரு ஆலயத்திற்கு காலை திருப்பலிக்காக சென்றிருந்தேன். திருப்பலி முடிந்த உடனேயே எல்லாரும் போய்விட்ட பிறகு கடைசியில் நான் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்து எனக்கு அனுப்பப்பட்டிருந்த ஆட்டோவில் ஏறுவதற்காக நான் வந்தேன். அப்பொழுது கோயிலில் எல்லாருமே சென்றிருந்தார்கள். நான் தான் கடைசியாக வந்து கொண்டிருந்தேன். அந்த கோயிலுடைய வாயில் அருகில் ஒரு வயதான பெண்மணி என்னை பார்த்து, சர்வேஸ்வரனுக்கு சோசரம் சாமி அப்படின்னு சொன்னார். அவர் ஏதோ சொல்ல வருகிற நேரத்தில் நான் அவரை தவறாக புரிந்து கொண்டு, என்கிட்ட பணம் தான் கேட்குறாரு, என்கிட்ட உதவி தான் கேட்குறாரு அப்படி என்று. அன்றைக்கு உண்மையாகவே நான் கோயிலுக்கு தானே போகிறேன்னு என்னுடைய பாக்கெட்டில் பணம் எதுவும் எடுத்துகிட்டு போகலை. அந்த வயதானவரை பார்த்து, அம்மா நான் பங்கு ஃபாதர் கிடையாது, நான் இன்றைக்கி பூசை வைக்க வந்த ஃபாதரு, ஏதாவது உதவினா நீங்கள் பங்கு ஃபாதர்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்லிட்டேங்க. ஆனால் நான் அவசரப்பட்டது தப்பு தான். அந்த வயதான பெண்மணி என்னை பார்த்துட்டு என் கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு, சாமி எனக்கு பணம் காசெல்லாம் எதுவும் தேவையில்லை, எனக்கு ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை, என் தலையில் கை வச்சு ஜெபிங்கன்னு சொல்லும் பொழுது எனக்கு உண்மையாகவே கொஞ்சம் அவமானமாக போயிடுச்சு. ஏனென்றால் பல நேரங்களில் பார்க்குறவங்க எல்லாம் பணத்துக்காக ஆசைப்படுறவங்க, அல்லது ஏழைகள் எல்லாமே ஏதோ உதவி தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிற மனப்பான்மை நம்மள இருக்குது. எனக்கு இருந்துச்சு, கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நம்ம வந்து அவங்கள பற்றி தப்பாக நினச்சிட்டோமே அப்படி என்று. இருந்தாலும் அவர்கள் தலை மீது கை வைத்து நான் அவர்களுக்காக ஜெபித்தேன். ஜெபித்து முடித்தோடனே, சாமி நீங்கள் கொடுக்குற காசை விட நீங்கள் எனக்கு ஜெபித்த இந்த ஜெபந்தான் முக்கியமானது, அதனால் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பணம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. சாரிம்மா, தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் நான் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். எல்லாருமே இந்த உலகத்தில் பணத்துக்காக ஆசைப்படுறவங்க கிடையாது. எல்லாருமே இந்த உலகத்தில் பணத்துக்கு விலை போகிறவர்கள் கிடையாது. நல்லவர்களும் நம்பிக்கையானவர்களும் உண்மையானவர்களும் இந்த உலகத்தில் வாழத்தான் செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு கேள்வி கேட்டால், காசா கடவுளா, பணமா இயேசுவா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் நாம் யார் சார்பாக நிற்கிறோம்? நம்மை படைத்து நமக்காக அடிமைகோலம் பூண்டு நம்மை தம்முடைய திருத்தூய இரத்தத்தால் மீட்டுக்கொண்ட இயேசுவை நாம் அரவணைத்துக் கொள்கிறோமா? வெறும் அழிந்து போகிற அற்ப பணத்திற்காக நாம் இயேசுவை விலை பேசுகிறோமா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு வருகிற இந்த புனிதமான நாட்களில் இயேசுவோடு உண்மையாகவே நாமும் அவருடைய பாடுகளில் கலந்து கொண்டு நம்முடைய பாவங்களுக்காக மனவருந்தி இயேசுவோடு நாமும் உயிர்ப்பின் மக்களாய் வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.